முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கான உண்மையான கதையை கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்காரு. அவர் வீடு பக்கத்துல ஒரு சின்ன தோட்டம். அந்த தோட்டத்துல ஒரு பூசணிக்காய் காய்க்குது. அவர் நினைச்சிருந்தாருன்னா அது காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம். ஆனா அவர் அதை திருடி எடுத்து சமைச்சிட்டாரு. அவர் திருடினதை யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சாரு. ஆனா ஊர்ல இருக்கிற எல்லாரும் அதை பார்த்துட்டாங்க. நாளடைவுல யாராவது வந்து அந்த பள்ளிக்கூடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாருன்னா, இந்த பூசணிக்காய் திருடுற ஒரு வீடு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. குளம் எங்க இருக்குன்னு கேட்டா பூசணிக்காய் திருடுற ஒரு வீடு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி சொல்லி அவர் வீடு பேரே பூசணிக்காய் திருடுற ஒரு வீடுன்னு ஆயிடுச்சு. ஒரு 4 தலைமுறை தாண்டி அந்த பேரனோட பையன் ஊருக்கு வராரு. அந்த விலாசத்தை காமிக்கிறாரு. ஓ, பூசணிக்காய் திருடுற ஒரு வீடா, அங்க இருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் வீட்டு வாசல்ல இங்க 3 வேளையும் சோறு போடப்படும் சொல்லி எழுதுறாங்க. மக்கள் எல்லாரும் வந்து சாப்பிடுறாங்க. 3 மாசம் ஆகுது, 4 மாசம் ஆகுது. அதுக்கப்புறம் யாராவது வந்தா அந்த பள்ளிக்கூடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த சோறு போடுவாருல்ல அவர் வீடு பக்கத்துல தான் பள்ளிக்கூடம் இருக்கு. இந்த கம்பம் எங்க இருக்குன்னு கேட்டா அந்த சோறு போடுவார்ல அவர் வீடு பக்கத்துல தான் இருக்கு. கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா சோறு போடுவார்ல அவர் வீடு பக்கத்துல தான் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அவரு இந்த பூசணிக்காய் திருடுறதை இந்த சோறு போட்டு தான் மறைச்சாரு. நம்ம முன்னோர்கள் செய்த பாவத்தை, சின்ன சின்ன பாவத்தை நம்ம தானத்தாலையும் தர்மத்தாலையும் தான் மறைக்க முடியும். இதுதான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்த கதை.